ஹாய்ங்க, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா செடிகளோட சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் பற்றி பேசலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வீட்டில் இருக்க பாவச்செடியை பற்றி பேசிடலாம். இங்கே பாருங்கள், இந்த பாவக்காய் இப்படி குட்டியாக இருக்கும் போதே பழுத்துருதுங்க. நிறைய இங்கே பாருங்கள், நிறைய குட்டி குட்டி பாவக்காய் வந்து பழுத்துருது. காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஏன் இது இப்படி பழுக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாட்ட கேட்டதுக்கு, அது மிதி பாவக்காய் அப்படி தான் பழுத்துரும், நீ சின்னதாக இருக்கும் போதே பறிச்சிடு, அதாவது இந்த சைஸ் வரும்போதே பறிச்சிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் இருந்தாலுமே வந்து ஒரு சில நேரங்களில் இந்த சைஸ் வந்தால் கூட ஓகேங்க, பட் ரொம்ப குட்டி கொண்டாக இருக்கும் போதெல்லாம் பழுக்குது பாருங்கள். அதுதான் ஏன்னு தெரில, வெயிலோட தாக்கம் அப்படி இருக்கிறதுனாலயா இல்லை என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. ஸோ முடிஞ்சால் நீங்கள் எனக்கு இது எதனால் இப்படி பழுக்குது குட்டி கொண்டா அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற விஷயம் தக்காளி செடி தாங்க. தக்காளி செடி பார்த்திங்க அப்படின்னா நான் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இங்கேருந்து பாருங்கள், இந்த தண்டை பார்த்துக்கோங்க, வருதா? இங்கே பாருங்கள், அந்த கீழே இருக்கிற தண்டு இங்கே வந்துச்சு பாருங்கள். இவ்வளோ ஹைட்டு வளர்ந்துமே பூவு தான் வச்சு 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 கொட்டுத ஒழிய பெஞ்சு வைக்கவே இல்லை. இங்கே ஒரு தக்காளி செடி அதே மாதிரி தான் பாருங்கள், இந்த இடத்துலையும் இப்படியே வந்திருக்கு இங்கே வரைக்கும். ஸோ இதுவும் பூவு தான் வைக்கிது, ஆனால் காய் காய்க்கவே இல்லைங்க. கடைசியாக இந்த தக்காளி செடியெல்லாம் வந்து நம்ம பிடுங்கி எறிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க. நான் அப்போ இல்லை இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ நான் நெடு நெடுன்னு வளருது, ஒருவேளை காய் வைக்காதோ என்னமோ, வெறும் பூவாக பூக்கும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நான் பொறுமையாக இருந்ததுக்கு பலன் கிடச்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா? இந்த இடத்துல இப்போ தாங்க ரெண்டு காய் வச்சு ஆரம்பிச்சிருச்சு. மற்றவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லி நான் பிடுங்கி எறிஞ்சிருந்தேன் அப்படின்னா எனக்கு இந்த காய் காய்ச்சிருக்குமான்னு தெரியல. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, அடுத்தவங்க சொல்கிறாங்கங்கிறதுக்காக சரி எது தப்பு எதுன்னு யோசிக்காமல் முடிவெடுத்துடாதீங்க, யோசித்து முடிவெடுங்கன்னு சொல்கிறேன். அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருவேப்பிலை செடி, இதை பற்றி நான் சொல்லியே ஆகணும். எனக்கு ஊரில் இருக்கும்போது கருவேப்பிலைன்னா ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அம்மா வீட்டில் ஸ்கூல் லைஃப்பில் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் இந்த கருவேப்பிலை மரத்துக்கடியில் தான் வந்து உட்காந்து பேசிகிட்ருப்பேன். இது இப்படி தலையெல்லாம் அந்த காற்றுல ஆட்டும் போது நம்மள்ட்ட ஏதோ சொல்ல வருது, நம்ம சொல்கிறதுக்கு ஆமான்னு சொல்லுது, இப்படிலாம் நான் நினச்சிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் இல்லை. அப்போல்லாம் ஒரு இலையை உடச்சா கூட எனக்கு அழுக வந்துடும், என்னடா அப்படின்னு சொல்லி யோசிச்சு. இப்போ நம்ம வீட்டிலே வந்து இந்த கருவேப்பிலை செடி ரொம்ப தலை தலை தலைன்னு வளர்ந்து வருது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க எனக்கு. பார்த்திங்கனாலே தெரியும். இது வந்து பெரியப்பா வீட்டிலேருந்து கொண்டுட்டு வந்தது. கொண்டுட்டு வந்து வச்சப்போ கொஞ்சம் இது மாதிரி வந்து அப்படியே கொட்டி போயிடுச்சு. பட் இப்போ வந்து அது நல்லா வளர்ந்து வருதுங்க.
அடுத்து இங்கே ரோஸ் செடி, இதுலேருந்து ரோஸ் நான் வந்து பறிச்சிட்டேன் முன்னாடியே. இந்த பாருங்கள், இந்த கத்தாழை செடி அப்படியே தாங்க இருக்குது. நானாக வளர்ந்துருக்கு, எக்ஸ்ட்ரா துளிர் விடவே இல்லை இன்னும். பக்கத்தில் வந்து புது வரவாக நான் ஒரு மழை நெல்லி வாங்கி வச்சுருக்கேன், அதுவும் கொஞ்சம் தழைஞ்சு வருது. அடுத்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகாய் செடி தாங்க. ஆமாம், நல்லா பூத்து தலை தலை தலைன்னு குலுங்கிட்டு இருந்த நம்ம மிளகாய் செடி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செடி மட்டும் காஞ்சி போச்சு. என்ன காரணம்னு தெரில. இந்த இடத்துல இருந்த செடி தான். நான் அந்த செடியை காட்டுறேன் பாருங்கள். இதாங்க அந்த செடி. இதில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 200 மிளகாய்க்கு மேலே பறிக்கலாம் ஒரு டைம், ஒரு நாளைக்கு கூட. இப்போ வந்து இது காஞ்சி ரொம்ப இதாயிடுச்சு. வேர் எவ்வளோ இருக்குது பாருங்கள். பிடுங்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் ஏன் உடனே பிடுங்குனீங்கன்னு யாரும் கேட்காதீங்க. இது ஒன் வீக் வரைக்குமே இப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் கூட இதுக்கு மாற்றமே வரல. அதான் சரி, செடியோட செடியாக இருந்து வீணாக்க வேணாம், தனியாக வேணாம் சைடில் வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் பிடுங்கிட்டேன். இவ்வளோ அழகாக இருக்கிற மிளகாய் செடியில் இது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதாங்க, இது ஏன் திடீர்னு காஞ்சிச்சு, என்ன காரணத்தால் இது காஞ்சிச்சு, இதுக்கு என்ன வந்துச்சு, என்ன இதாச்சு அப்படிங்கிறது தெரியல எனக்கு. பாருங்கள், பூவும் பிஞ்சுமா அப்படியே காஞ்சி போயிடுச்சுங்க. எல்லா செடியும் மொத்தமாக காஞ்சிருந்தாவது ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த ஒரு செடிக்கு மட்டும் எதுவும் சீக்கு வந்தது மாதிரி காஞ்சி போச்சுங்க. அதான் மற்ற செடியை பாதிக்குமே அப்படின்னு சொல்லி நான் இந்த ஒரு செடியை பிடுங்கி எறிஞ்சிட்டேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிட்ட ஒரு ரோஸ் செடி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு இருக்குது, இங்கே ஒரு மொட்டு, இங்கே ஒரு மொட்டு. இதுலேயும் நல்லா வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்கள், இன்றைக்கி மட்டுமே 2 ரோஸ் பறித்து பாப்பாவுக்கும் ஸ்கூலில் மிஸ்ஸுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். இந்த இடத்துல ஒரு லெமன் செடியும் கொய்யாக்காய் செடியும் வருது. ஆனால் வரதே ஒழிய இதெல்லாம் எழுந்திரிச்சு வரவே மாட்டேங்குதுங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் சலு சலுன்னு வரா மாதிரி இருக்குது. அடுத்து நம்ம சொல்லவே வேணாம், நம்ம செம்பருத்தி செடி 4க்கு 5 பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அழகாகவும் இருக்காங்க. நான் ரொம்ப ஆசைப்பட்ட விஷயமே இந்த பட்டிக்காட்டில் வந்து செம்பருத்தி செடியை வளர்த்தரணும் அப்படின்னு தான். ஏன்னா வாழ்நாளில் வந்து தினசரி பூக்கக்கூடிய பூவில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். தினமும் வந்து ஒரு நல்ல செடி பெருசாகிடுச்சு அப்படின்னா நிறைய பூ இருக்கும். ஆனால் இப்போதைக்கு நமக்கு ஒரு 5-6 பூக்குள்ளே கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச செம்பருத்தி செடி இதுன்னு சொல்லுவேன். அப்படியே வந்தால் இந்த ஓரத்தில் வந்து கொஞ்சம் அது என்ன சொல்லுவாங்க, ஓமவல்லி இலை அது வச்சுருக்கேன். இதை பற்றி கவலை இல்லைங்க. ஒரு இனுக்கு பிடுங்கி நம்ம அடுத்த இடத்துல நட்டால் கூட வந்துடும் நல்லா. இது இந்த இடத்துல இருக்கிறது இந்த இடத்துக்கே கொஞ்சம் அழகு சேர்க்குற மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ஒரு பட் ரோஸ் வாங்கி வச்சுருக்கேன். இதுவும் வந்து இது வரைக்கும் தான் இருந்துச்சு. இந்த துளிர் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா விட்டது. பார்ப்போம் இது எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லி.
நெக்ஸ்ட்டு நான் பேச வந்தது ரொம்ப முக்கியமான விஷயந்தாங்க, இந்த கத்திரி செடி. இந்த கத்திரி செடியும் தக்காளி செடியும் ஒன்றுன்னு சொல்லலாம். அப்படியே கோம்பா கோம்பாவாக வளர்ந்து மேலே திப்பு திப்புன்னு போச்சுங்க. எனக்கே டென்ஷன் ஆகிடுச்சு. அப்போ பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் சொன்னாங்க, இது வந்து என்ன சொன்னாங்க, இந்த பிஞ்சு விதை, அதனால் இது காய் காய்க்காது, பிடுங்கி எரிஞ்சிரு, எவ்வளோ கோம்பா கோம்பாவாக போகுது, இது எப்படி வந்து கத்திரி காய்ச்சாலும் தாங்கும், இது வந்து வராது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. நான் இந்த பாருங்கள், இந்த இடத்துல பாத்திரம் விளக்குவேன். இந்த செடி அப்படியே மல்லாந்து இந்த இதில் விழுந்து கிடக்கும். எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த சொனப்பெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி பிடுங்கி தான் எரிஞ்சிருவோமான்னு சொல்லிட்டு இன்றைக்கி யோசிச்சுக்கிட்டே நான் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நின்று பாத்திரம் விளக்கிட்டு நான் இந்த செடியவே தான் நோட்டம் விட்டேன். அப்போ என் கண்ணில் ஒரு சின்ன பொறி தட்டுச்சு. ஆஹா, நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டு பிடுங்கியிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். இதுவும் நம்ம காத்திருந்ததுக்கு பலன் கொடுத்துருச்சு. இவ்வளோ கேப்பில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு கத்திரிக்காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காய்க்குது, தெரியுதா உங்களுக்கு? ஆனால் நிறைய பூ இருக்குங்க. ஒரு சிலர் பிடுங்கி எரிஞ்சிருன்னு சொல்லும் போது அப்பா மட்டும்தான் சொன்னார், அவசரப்பட்டு பிடுங்கலாம் வேணாமா, அது கொஞ்சம் நாள் கழித்து கூட காய் வைக்கும் அப்படின்னாரு. ஆனால் நான் அவர் சொன்னது வந்து ஒரு டைம் கேட்கல, பிடிங்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து காய் காய்ச்சதை பார்த்ததுக்கப்புறம் ஆஹா, அவசரப்பட்டு பிடுங்கியிருந்தோம், அவ்வளோதான், நம்ம ஆசையெல்லாம் வந்து வீணான மாதிரி நமக்கு ஒரு மாதிரி ஆகியிருந்திருக்குமே அப்படின்னு நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணவே ஆரம்பிச்சிட்டேன்னா பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் ஒவ்வொரு செடியை பற்றியும் நல்லதையும் சொல்லியிருக்கேன், கெட்டதுன்னு கிடையாது. ஸோ அதோட தன்மைகளை பற்றி சொல்லியிருக்கேன். நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி அடையலாம். ஆனால் அடுத்தவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கைவிட்டுற வேணாம் அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, சொல்கிறதையும் கரெக்டாக சொல்கிறேன்னா அப்படிங்கிறது தெரியல. ஸோ விடாமுயற்சி வெற்றி அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கலாம். நானும் இப்போ ஒரு விஷயத்துக்கு அடி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் அந்த விஷயத்த வந்து கண்டிப்பாக பண்ணணும்னு நினச்சிக்கிட்டும் இருக்கேன். நான் அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் வந்து கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல் பண்ணி வெளில கொண்டு வந்துட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நான் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நான் அதை வந்து கண்டு உங்களுக்கு நானே தெளிவான மைண்ட் செட் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வெளில சொல்கிறேன் என்னென்னு. நான் எல்லாருக்குமே சொல்கிறது ஒரே விஷயந்தான், அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு யோசிக்காமல் எந்த விஷயத்தையும் பண்ணிடாதீங்க. யாராக இருந்தாலும் சரி, நம்மளோட பெஸ்ட்டு எவ்வளோ பெரிய அப்பா அம்மா அண்ணன் தம்பி இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, மற்ற ஃப்ரெண்ட்ஷிப் எதாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, இது வேணாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம நல்லதுக்காக தான் இருக்குமோ அப்படின்னு டக்குன்னு முடிவெடுத்துடாதீங்க.
நீங்கள் கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க அப்படின்னு சொல்கிறேன். நான் யோசிக்காமல் முடிவெடுத்திருந்தேன் அப்படின்னா இது எனக்கு இல்லை. ஸோ நான் யோசித்து முடிவெடுத்ததுனால தான் இது எனக்கு வெற்றியை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து எனக்கு சொல்ல வேண்டியது, பாவக்காய் வந்து ஏன் இவ்வளோ பிஞ்சில், இத்தனோண்டு பிஞ்சில் பாவக்காய் ஏன் பழுக்குது அப்படிங்கிறத சொல்லிடுங்க. மற்றபடி நான் உங்களுக்கு சொல்ல வர்றது, நெடு நெடுன்னு வளர்ந்துருக்குது அப்படின்னு சொல்லி பிடுங்கி எறிஞ்சிடாதீங்க. அதுலேயும் ஒரு வெற்றி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, bye.